எல்லோருக்கும் வணக்கம். நான் அன்பின் சமாதான ஊழியத்திலிருந்து உங்கள் அன்பின் சகோதரன் மணி பேசுறேன். இந்த நாளிலே ஆண்டவர் செய்த அளவில்லாத நன்மைகளை குறித்து அநேகர் சாட்சி சொல்ல மறந்தாலும் நம்ம மத்தியிலே வந்து ஆண்டவர் செய்த நன்மைகளை குறித்து சாட்சி கொடுக்கும்படியாக வந்திருக்கிறார். அன்பு சகோதரனை வரவேற்போம். Praise Lord brother. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் என்னென்ன நன்மை செய்திருக்கிறாரோ அதெல்லாம் சொல்லுங்க பிரதர்.
ரட்சிப்புக்கு ஏதுவான சாட்சி சொல்ல விரும்புகிறேன். நான் திடன் கொண்டு மனம் திரும்பினேன், ஏசப்பாவை நேசித்தேன், ஜெபம் பண்ணினேன், நான் ரட்சிக்கப்பட்டேன். என்னுடைய ரட்சிப்பே ஒரு அற்புதம்தான். நான் ரட்சிக்கப்பட்ட வருடம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி மாதத்தில் நான் ரட்சிக்கப்பட்டேன். அன்று முதல் என் ஏசப்பாவுக்கு என்னுடைய இருதயத்தில் முழுமையாக இடம் கொடுத்தேன். என்னை சிறு வயதிலே ஏசப்பா தெரிந்து கொண்டார். நான் பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போது சில ஊழியக்காரர் என்னுடைய வகுப்பிற்கு வந்தார்கள். புதிய ஏற்பாடு பைபிளை கொண்டு வந்தார்கள். என்னுடைய நண்பர்கள் அதை வாங்கினார்கள். நானும் அதை அந்த பைபிளை நான் வாங்கினேன். வீட்டில் அந்த வீட்டில் வந்து அந்த பைபிளை புரட்டி பார்த்தேன். சின்ன சின்ன எழுத்துக்களாக இருந்தது. இது என்ன சின்ன சின்ன எழுத்துக்களாக இருக்கிறது, அதை யார் படிப்பது என்று எண்ணி பெட்டிக்குள் போட்டுவிட்டேன். நான் ரட்சிக்கப்பட்ட வருடம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி மாதம். நான் பத்தாம் வகுப்பு படித்த வருடம் ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆக பதிமூன்று வருடங்கள் பெட்டிக்குள் பைபிள் இருந்தது. இப்பொழுது அந்த அதை எடுத்து வாசிக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். நான் அதை அந்த சமயத்தில் கர்த்தரை பற்றி தெரிந்து கொள்ளவில்லை. நான் இப்பொழுது தான் தெரிந்து கொண்டேன். இப்பொழுது நான் ஜெபம் பண்ணும்போது என்னுடைய பாவங்கள் எல்லாம் டிவியில் ஒன்றாக வருகிறது போல ஆமேன் படம் போட்டு காட்டினார் ஆண்டவர். நான் என் பாவங்களை அறிந்தேன். அதை கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து ஜெபம் பண்ணினேன். ஆண்டவரே, என் பாவங்களை மன்னியும், என்னை மன்னியும், உம்முடைய உம்முடைய கோபத்தினாலே கடிந்து கொள்ளாதையும், உம்முடைய உக்கிரத்தினாலே தண்டியாதையும், மனக்கலக்கத்துடன் கேட்கிறேன் என்று என் பாவங்களை மன்னியும் என்று ஜெபம் பண்ணினேன். என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. தேவனால் எல்லாமே கூடும், இயேசப்பா அற்புதங்கள் செய்வார் என்று எண்ணி நான் ஒரு திரையுலக நடிகராக ஆக வேண்டும் என்று ஜெபம் பண்ணினேன். அப்பா அற்புதம் செய்வார் என்று எண்ணினேன். நான் திரையுலகிலே நடிகராகி நல்லா சம்பாதிக்க வேண்டும் என்று எண்ணினேன். எண்ணி ஜெபம் பண்ணினேன். ஏசப்பா சொன்னார், என் மகனே, இந்த வழி உனக்கு சரியில்லை, நேர் வழியில் போ, இது இடது புறம் வலது புறம் சாயாமல் போ என்று எனக்கு உணர்த்தினான் உணர்த்தினார். நான் ஜெபம் பண்ணினேன். எனக்கு எதுவும் வேண்டாம், உம்முடைய வல்லமையும் கிருபையும் வேண்டும் என்று ஜெபத்திலே கேட்டேன். என்னையே என்னையே ஏசப்பாவுக்கு அர்ப்பணித்தேன். ஆமென். நன்றி சாமி.
ஹல்லேலூயா. Praise Lord. இந்த சாட்சியை கேட்ட அநேகருக்கு பிரயோஜனமாக இருந்தால் இதை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அன்பின் சமாதான ஊழியத்தை குறித்து அநேகர் வந்து இதன் மூலமா நீங்க உங்களுடைய சாட்சியை வெளிப்படுத்தலாம். வாங்க, நன்றி.